வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் கல்யாண மாலையின் பிரம்மாண்டமான இருபத்தி ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் மேட்ரி மோடி வரம் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட் ஷாப்பிங் திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில் கல்யாண மாலை புகழ் பட்டிமன்றம் பேச்சரங்கம் என களை கட்டும் என்டர்டைன்மெண்ட் அனைவரும் வருக சிட்டி யூனியன் பேங்க் ராசியான பேங்க் ஈஸியான பேங்க் இருமனனி போதை ஆடைகளோடு அக்கரையும் வாங்க படிக்கலாம் கல்யாண திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மனமகிழ்ச்சியையே திருராஜாவின் వివాதம் சந்திரவாரத் தொடர்ச்சி இன்னைக்கு போயிகள் குறைந்து இருக்குது போ கல்யாண மாலை மோகன் சார் முன்னாடி வந்து அவங்க நிக்கறாங்க கல்யாணம் நடத்தணும்ன்ற ஆர்வத்துல தானே வந்து நிற்கிறாங்க இங்க கல்யாணத்துல கையேந்தி போவன் இருக்கும் பிரச்சனை வரும் தெரிஞ்சா எதுக்கு ஒரு பொண்ணையும் மாப்பிளைய கூட்டிட்டு வந்து குடும்பமா உட்காடுறாங்க நடக்கணுன்ற ஆர்வம் தானே நான் இன்ன இடத்துல வேலை பார்க்குறேன் இன்னவா இருக்கேன் இன்னும் படிச்சிருக்கிறேன்னா அத்தனையும் வெரிஃபை பண்ண இன்னைக்கு வாய்ப்பு இருக்கிறது ஒரு காலத்தில் அது இல்லாமல் இருந்தது மாப்பிள்ளை என்ன பண்றாருன்னா மன்னாரன் கம்பெனியில் இருக்கார் சொன்னாங்களா இல்லையா அந்த மாதிரி பொய்கள் பேசியது மாதிரி இன்றைக்கு திருமணங்கள் உண்மையின் வழியில் நிச்சயிக்கப்படுகின்றன கல்யாணங்கள் உண்மையாகவே தொடங்குகின்றன தயவு செய்து தப்பாக எடுத்துக்காது ரெண்டாவது கணவன் மனைவிக்கு பிரைவசி அப்படின்றதோ ஸ்பேஸ்ன்றதோ இன்னைக்கு தான் இருக்கு முந்தைய கல்யாண வாழ்க்கையில் அது கிடையவே கிடையாது அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறதுக்கு பெரியவங்க பெற்றவங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டு வரணும் இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது சார் எல்லாத்தை விட என் கல்யாணம் எப்படி நடக்கணும்னு அவன் முடிவெடுக்கிறான் சார் எங்கள் அப்பாலாம் எங்கள் வீட்டு கல்யாணத்தில் என் என் கல்யாணத்தில் சொல்லிட்டாரு எப்படியும் போ பத்து பைசா நான் தர மாட்டேன்னார் இது ஐயாவுக்கு நல்லா தெரியும் ஏன்னா என் கல்யாணத்தில் மொத்த செலவும் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா மொத்த கடனும் கொடுத்தது ஐயா தான் பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாயில் நான் கல்யாணம் பண்ணி இப்போ நான் என் பையனுக்கு இதே லெவலில் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்ல முடியுமா பாரதி மேடம் குடும்பத்துக்காக தியாகம் செய்கிற திருமணங்கள் இப்போ கிடையாது நீ மட்டும் அந்த வீட்டில் மூணாந்தாரமாக போயிட்டேன்னா நம்ம வீட்டில் எப்படியோ எந்திரிச்சிடலாம் கொஞ்சம் வசதியான வீடு இப்படி சொல்லி சொல்லி ஒரு பெண்ணை பிரைன் வாஷ் பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்த அவலங்கள் இன்றைக்கு கிடையவே கிடையாது ஒருவரும் அதை ஒத்துக்கொள்வதில்லை நீ வேணா வீட்டோட மாப்பிளையா போய் இருந்துக்கோ ஏதோ எங்களை பார்த்துக்கோன்னு சொல்கிற பெற்றோரை பிள்ளைகள் ஏற்றுக்கொள்வதில்லை என் திருமணம் என் முடிவு என் வாழ்க்கை என்று எல்லாரும் அவரவர் விருப்பப்படி தான் கல்யாணம் பண்ணுறாங்க அது அவன் வாழ்க்கை அது அவன் தான முடிவு பண்ணணும் இவ்வளவு பிரச்சனைகள் பாரதி மேடம் சொல்கிறாங்களே அப்படி இருந்தால் இந்த நாட்டில் கல்யாண மாலை மூலமாக அஞ்சு லட்சம் திருமணங்கள் எப்படி நடந்திருக்கும் சில கல்யாணங்களில் பாருங்களேன் சீனக்கார பொண்ணு கோயில் பட்டியில் உட்காந்து தமிழ் முறைப்படி கல்யாணம் பண்ணுது தாய்லாந்தில் இருக்கிற ஒரு பையன் கோயில்ல வந்து அவன் உட்காந்து இந்த ஊர் போன கல்யாணம் பண்றான் மதுரை சிம்மக்கல்ல நடக்குது சிம்மக்கல்ல நடக்குது இதெல்லாம் இன்னைக்கு நடக்கும்போது எது சாத்தியமாக்குச்சு திருமணம் என்கிற சடங்கு இந்திய திருமண சடங்குகளை வெளிநாட்டவர் விரும்பி வந்து இந்த முறைப்படி கல்யாணம் பண்ணுறாங்கன்னா குடிக்கிறான் வைக்கிறான்னு நீங்கள் பேசுறதுக்கு ஒரு தலைவி இது எல்லாத்துக்கும் மேலங்க கல்யாணம் நம்ம வீட்டில் வரப்போதுன்னு பேச தொடங்குறோம் பாருங்க அங்கேயே மகிழ்ச்சி தொடங்கும் இன்னொரு வீட்டு கல்யாணத்துக்கே இப்போ பாரதி மேடம் வந்து அது வைக்கிறாங்க இது வைக்கிறாங்க நாங்க அவங்க வீட்டு கல்யாணத்தில் சுதா ரகுநாதன் கச்சேரி வச்சாங்க வச்சீங்களா ஆமாம் நாங்கெல்லாம் ஓடி ஆடி வந்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தோம் உண்மையிலேயே ஒரு அஞ்சு கட்சியினுடைய டாப் லீடர்ஸ் முன்வரிசையில் உட்காந்துருந்தாங்க ஒரு திருமணத்தை ஒரு இசை நிகழ்வாக அரசியல் மாநாடு மாதிரி நடத்திய பாரதி மேடம் வந்து பேசுகிறார்கள்னா நான் என்னத்த சொல்கிறது எல்லாத்துக்கும் மேலே அறிந்தும் அறியாமலும் பழகியும் பழகாமலும் அந்த பொண்ணும் மாப்பிளைக்கு அந்த நெருக்கம் இருக்கு இல்லையா அது எவ்வளோ மகிழ்ச்சியானதுன்னு அனுபவிச்சாம்மா தெரியும் சேலை வாங்க போகிறாங்க முகூர்த்த புடவை அந்த பொண்ணு மட்டுமா போகுது பொண்ணு வீட்டார் மட்டுமா போகிறாங்க பையனும் வந்துடுறான்ல செலக்ட் பண்ணுறது யாருன்னு நினைக்கிறீங்க பையன்தான் அவங்க ரெண்டு பேரும் வாயில் பேசிக்க மாட்டாங்க கண்ணிலேயே பேசி முடிவெடுப்பாங்க பாருங்கள் அதெல்லாம் கண்கொள்ளா காட்சியா அதை விட்டுட்டு கீழே படுத்துருக்கிறவனை மிதிச்சா என்ன இருக்கும் ஒன்று தெரிஞ்சுக்கங்க திருமணம் என்பது ரெண்டு பேர் இணைவதில்லைங்க ரெண்டு குடும்பங்கள் இணைவது பையனுக்கு திருமணம் பொண்ணுக்கு திருமணம்னே சம்மந்தின்ற ஒரு பதவி வருது பாருங்க அது வந்த உடனே அது உட்காந்து பேசுகிற நேர்த்தி ஒருவரை ஒருவர் மதிக்கிற விதம் ஒன்று ரெண்டில் முரண் இருந்தாலும் ஒத்து போகும்போது வருகிற சந்தோஷம் எல்லாத்துக்கும் மேலே சின்ன சின்ன பிரச்சனைகளை தாண்டி அந்த கழுத்தில் திருமாங்கல்யம் கட்டும்போது தகப்பனும் தாயுமாக வடிக்கிற ஒரு சொட்டு கண்ணீர் இருக்கு பாருங்க முத முதல்ல அந்த கல்யாண மாலை அதெல்லாம் பார்க்கணும் மேடம் கல்யாண மாலைன்னு பேர் மட்டும் பார்க்கக்கூடாது அந்த பொண்ணு கழுத்துலையோ பையன் கழுத்துலேயோ அதை போடும்போது நேராக எங்கள் அப்பா இல்லையேன்னு ஒரு சின்ன வருத்தத்தில் அவர் அழுவார் பாருங்க அதில் வருகிற மகிழ்ச்சி எதிலம்மா வரும் மாலையும் கழுத்துமாக அந்த பிள்ளைகள் வந்து காலில் விழும்போது வயசு கம்மியாக இருக்கிற தகப்பன் தாய் கூட ஆசிர்வதிக்க கைகளை உயர்த்துகிற காட்சி இருக்கிறதே கண்கொள்ளா காட்சிமா குறை குற்றம் என்று எடுத்தால் நிறைய இருக்குங்க எல்லா இடத்துலையும் இருக்கு ஆனால் எல்லாத்தை விட அவர்கள் ஒரு குடும்பமாகி நம் வீட்டுக்கு நம் தலைமுறைக்கு ஒரு வாரிசு வரப்போகிறது என்ற எண்ணம் இருக்கிறதே அது பிள்ளையார் சொல்லி போடப்படுவது திருமணத்தில் தான் ஒவ்வொரு ஒவ்வொரு செயலிலும் அங்கே மகிழ்ச்சி இருக்கிறது சேர்ந்து கூடி கழித்து குளிர்ந்து இருக்கிற அந்த காட்சி இருக்கிறதே அதுதான் மகிழ்ச்சி பிரச்சனைகள் எதில் இல்லை பயணங்களில் இல்லையா மேடையில் இல்லையா மைக் சரியில்லைன்றது ஒரு பிரச்சனை தான் அதுக்காக விட்டோம் மணி அடிக்கடிக்க பேசுகிறோம்ல வாழ்க்கையும் அப்படித்தான் கல்யாண மாலை பல நல்ல சமூக சேவையை செய்து வருகிறது அதில் ஒன்று தான் வெட்டிங் அண்ட் பியாந்து பல பெரிய தலைவர்கள் ஃபினான்ஷியல் கன்வென்ஷன்ஸ் நடக்கும் ஆனால் ஒரு கல்யாண கன்வென்ஷனை வேர்ல்டு ட்ரேட் சென்டருக்கு கொண்டு வந்திருக்கிறது என்றால் இந்த திருமணங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியை தான் தரும் மன அழுத்தத்தை அல்ல என்று சொல்லி பாரதி மேடம் அடுத்த பட்டிமன்றத்தில் இந்த பக்கம் வாய்ப்புக்கு விடுவார் முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன மகிழ்ச்சியையா அழுத்தத்தையா நடுவரின் தீர்ப்பு பெரியவர்களே ரெண்டு கட்சியும் ரொம்ப அற்புதமாக பேசியிருக்கிறாங்க ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு முதல்ல தெரிவிச்சுக்கிறேன் திருமணங்களில் பொண்ணு மாப்பிளையும் சந்தோஷமாக தான் இருப்பாங்க அவங்க ரெண்டு பேரை பற்றி இங்க பிரச்சனைக்கு இடமில்லை எங்கே மன அழுத்தம் என்று எதிர்பார்க்குறோம்னா பெற்றோர்கிட்ட தான் அவங்கக்கிட்ட தான் ரொம்ப பெரிய மன அழுத்தம் இருக்கும் உள்ளபடி அப்படி தான் இருக்குமா அப்படின்றத கொஞ்சம் நம்ம ஒன்று ஒன்று ஒரு ஸ்டெப் ரெண்டு மூணு ஸ்டெப்பாக தான் போகிறோம் முன்னாடி எல்லாம் திருமண வீடுகளில் எல்லாம் குடும்பங்கள் அங்கே பக்கத்தில் பக்கத்தில் கூட்டு குடும்பம் அங்கங்கே இருந்தாங்க அதனால் ஒன்றுக்குள்ளே ஒன்று சொந்தத்துக்குள்ளேயே பார்த்து முடிச்சுக்கிட்டாங்க அங்கே பிரச்சனையே கிடையாது அது பழைய காலம் அது ஆனால் இப்போ பூரா சிதறலை சிதறி போச்சு எங்கெங்கேயோ எங்கெங்கோ இருக்கிறாங்க அதனுடைய விளைவு என்ன அப்படின்னா பையன் படிச்சுக்கிட்டிருக்க போது அப்பா கொஞ்சம் மனசில் கஷ்டப்பட்டு தான் படுறாரு படித்தான் வேலைக்கு போயிட்டான் சம்பளம் வருது அவன் உள்ளூரில் இருக்கானா உள்நாட்டில் இருக்கானா இல்லை அமெரிக்காவில் இருக்கானா எங்க இருக்கான்னு சொல்ல முடியாது மூணு நிலம் இருக்கிறான் இப்பெல்லாம் வந்து பொண்ணும் சரி ஆணும் சரி முன்னாடி பையன் வேலை பார்ப்பான் பொண்ணு வேலை பார்க்காது இப்போ அப்படி இல்லை பையனும் வேலை பார்க்குறான் பொண்ணு வேலை பார்க்குது ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க முன்னாடி படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை பொண்ணு இப்ப படிச்சிருக்கணும் வேலையும் பார்க்கணும் மாறி போயிருக்குது இதில் பையன் வளர வளர என்ன ஆகுது வேலைக்கு போயிட்டால் அவன் ஆளே கொஞ்சம் மாறிடுறான் அவனும் சரி பொண்ணும் சரி தோற்றமே மாறிடுது தங்களை அழகுபடுத்துகிறோம்னு சொல்கிறாங்க எப்போதுமே அடுத்த தலைமுறை தன்னை அழகுபடுத்துவதை முந்திய தலைமுறை அது எப்படி பார்க்கும்னு எனக்கு தெரியலை ஏன்னா நான் இருக்கிற மாதிரி என் வீட்டு பிள்ளை இருக்காது இருந்தால் அது அழகாகவும் இருக்காது அப்போ கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருப்பாள் இப்போ இருக்கிற பிள்ளை எல்லாம் என்ன செய்கிறான் அப்படின்றான் இங்கே நான் பூர வெட்டி விட்டுருக்கேன் அங்கங்கே செடிகளுக்கு தான் வெட்டுவாங்க மேலே கூடாரமாக இருக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அதை போது சந்தோஷமாக இருக்கும் நடக்கிறார் என்ன இப்படி இருக்கானே கேட்க முடியல சரி வயசு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு போய்கிட்டே இருக்கு அம்மா அப்பா பிடிக்கிறார் சும்மாவே இருக்கிய கேளியா அவன்கிட்ட கேளியா உள்ளூராக இருந்தால் நேருக்கு நேராக கேட்கலாம் வெளியூரில் இருக்கவன்ட்ட எதில் கேட்க முடியும் ஃபோனில் கேட்க முடியும் அல்லது இங்கே வந்தால் தான் கேட்கணும் அப்படி கேட்கணும்னு நினைக்கிற போது இவங்க எப்பா ஒன்று பேசணும் அப்படி அவன் என்ன பேச போகிறீங்க நீங்களே பேசுங்க நீங்கள் பேசுங்க இல்லைப்பா அது ஓ விஷயம் ஏன் விஷயம் என்ன ஏன் விஷயம்லாம் பொண்ணு வேண்டாம் வேண்டாம் இல்லைடா டேய் வயசாகுதுடா வர்றவங்க பொருள்லாம் கேட்குறான்டா ஊரில் ஆயிரம் கேட்பேன் அவ்வளோ பேருக்கு முதல் சொல்லணுமா அவன் சம்மதம் கேட்கணும் இல்லை முதல்ல கல்யாணம்னா இப்போ சம்மதம் வேணுமே சரி அந்த பொண்ணு சம்மதம் கேட்கணும் பொண்ணு வீட்லேயும் இதே தான் தகராறு பையன் வீட்டில் தான் தகராறு சம்மதம் கேட்கறதுக்குள்ளேயே பெரும்பாடும் ஆகி போயிருது மூச்சு விட வேண்டியிருக்கு தகப்பனு தாய்க்கு எப்படி இருக்கும் சந்தோஷமாகவும் இருக்கும் மனசு மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய அழுத்தம் இருக்கும் அந்த அழுத்தத்திலேயே இவன் கடைசியில சரி பாருங்க அப்பாடா கொஞ்சம் ஆனந்தத்தையும் விளிம்பு எட்டி இந்திய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன மகிழ்ச்சியையா அழுத்தத்தையா நடுவரின் தீர்ப்பு அடுத்த வாரம் இருந்த திருமணங்கள் அல்ல இப்போ இருக்கிற திருமணங்கள் மாறிடுச்சு எல்லாமே மாறி போச்சு என்னங்க மாமியார் மேக்கப் போடு என்னைக்கு என்றால் மேக்கப் பொண்ணு தான் மாப்பிள்ளை தான் போடுவாங்க அந்த பொண்ணு அம்மா அவங்க பாட்டி சரி மேக்கப்பு தான் போட்டுச்சே என்ன டான்ஸ் ஆடிக்கிட்டா வருவாங்க உங்கள் வீட்டு மருந்துக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண டாட் காம்